வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைய கோடை காலங்களில் வெந்தயத்தை நம்ம தினம்தோறும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா வெந்தயம் நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கி நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். கோடைக்கால பிரச்சனைகளை நமக்கு வந்து பார்த்தோம்னா நீக்கும். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம், நார் சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோசெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. அதனால தான் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. ஸோ அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சிக்கலிலிருந்து அவங்க விடுபடுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தயத்தை அவங்களுடைய உணவுகளை பெண்கள் சேர்த்துக்கலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும். அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையுமே வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவர்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையும் வந்து தீர்ந்து போயிடும். ஸோ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு பெண்கள் வந்து வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். குறைவான அளவு எடுத்துக்கொண்டாலே போதும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு, செரிமானம் நன்றாக இருப்பதற்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால், செரிமான கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அதனால் உங்களுக்கு உணவுகள் நீங்கள் சாப்பிடுவீங்க, உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். உங்களுக்கு இந்த உணவுகள் செரிக்காமல் போகிறதால அஜீரணம் பிரச்சனை ஏற்படுவது, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெந்தயத்தையோ வெந்தயக்கீரையோ நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி வளர்ச்சியிலும் வெந்தயத்தினுடைய பங்கு இருக்குது. ஸோ இப்போது வெந்தயம் இருக்குங்க இல்லையா, வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் அதில் இருக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தை பயன்படுத்துகிறாங்க. இது முடி உதுதலையுமே நமக்கு வந்து தடுக்கும். உங்களுக்கு வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். மற்றபடி தலைமுடி ஆரோக்கியமாக வளர்ச்சி பெறணும் அப்படின்னா வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே உள்ளிருந்து தலைமுடி ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். தலைமுடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். முடி கொட்டுறது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாசனை திரவியங்களினுடைய தயாரிப்பிலும் வெந்தயத்தின் பங்கு முக்கியமாக இருக்குது. ஸோ வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் கொடுக்கும், அதே சமயம் கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால தான் வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பில் முக்கிய பங்கு வந்து பார்த்தோம்னா வெந்தயம் வகிக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே உங்களுக்கு அது வாசனைகள் மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் வெந்தயத்தில் தயாரிக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அளிக்கும். சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவில் சேர்த்துக் கொள்ளும்போது அது அவங்களுடைய உடலில் வந்து குளிர்ச்சியை வந்து உண்டாக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை நீக்கி உடலை குளிர்விப்பதோட உடல் வறட்சியையும் நீக்கி சிறுநீரை பெருக்குகிறது. இதனால் சிறுநீர் வழியாக கழிவுகள் மொத்தமாக வெளியேறிடும். சிறுநீரக நோய்கள் எதுவும் இருக்காது. சிறுநீரகத்தினுடைய பாதையில் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இருக்காது. சிறுநீரக கற்களும் உருவாகாது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களையும் கரைத்து வெளியேற்றிக் கொள்ளலாம். சிறுநீரகம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதால் கழிவு நீக்க மண்டல வேலை மிகச் சிறப்பாக இருக்கிறதுக்கு, உடல் வெப்பமடையாமல் வறட்சி அடையாமல் எப்போதுமே குளிரோடு நம்ம வச்சுக்கிறதுக்கு, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கடுமையாக சீதபேதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சீதபேதியால் அவதிப்படும் போது வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குகிறது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா நீங்கள் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். வெந்தயத்தை வந்து நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கொள்வதை விடவும் இன்னும் வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி உங்களுக்கு குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் வைத்து குடிக்கலாம். இப்போ மோரில் வைத்து குடிக்கக்கூடிய அந்த ஊற வைத்து குடிக்கக்கூடிய வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். ஸோ இதை வந்து நம்ம குளிக்கும் போது தலையை நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நீங்கும். அது தலையில் அலசிட்டு குளித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பேன் பொடுகு தொல்லையெல்லாம் எதுவும் இருக்காது. முடி கொட்டுறது, முடி வந்து பார்த்தோம்னா இளம் வயசுலேயே இளநரை பித்தநரை ஏற்படுவது போன்ற பிரச்சனை இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். குறிப்பாக வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் இதில் வேணால் பசும் பாலையும் பயன்படுத்தி பார்க்கலாம். பேன் மற்றும் பொடுகு தொல்லை அறவே உங்களுடைய தலையில் இருக்காது. குறிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளணும். அவங்க அதிக கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளவே கூடாது. குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். கிளைசமிக் குறியீடு அப்படின்னா நம்ம எந்த ஒரு உணவை எடுத்துக்கொள்ளும் போதும் அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் அளவு நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கணக்கிடுவாங்க. அந்த வகையில் வெந்தயம் வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கிறதால இது சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும். ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரை அதிகரித்து தடுக்கும். ஸோ பிளட்ல சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிறு மற்றும் தொண்டை புண் தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் குணமாக்குகிறது. மேலும் இது என்ன பண்ண முடியும்னா உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களையுமே குணப்படுத்தும். இது தவிர உங்களுக்கு இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். அதாவது தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை நுண்ணுயிர் எதிர்ப்பு திறனாக வெந்தயம் வந்து நீக்கிடும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் போயிறதால உங்களுக்கு இந்த சளி, இருமல், கடுமையான வறட்டு இருமல் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொண்டை வலி, தொண்டை வந்து பார்த்தோம்னா வலிகள் ஏற்படும், தொண்டையில் புண் ஏற்படுவது போன்ற பிரச்சனை இருக்காது. அதே போல் தான் வயிற்றில் வந்து பார்த்தோம்னா எந்த புண்களும் இருக்காது. அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காலை உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். காரசாரமான உணவுகள்லாம் தவிர்க்கும் போது அந்த வயிற்று புண்கள் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். விரைவில் விடுபடுவதற்கு தொண்டை புண், வயிற்று புண் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்மம் பளபளப்பாக இருக்கும் மற்றும் சர்மம் தூய்மையாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் சத்து பளபளப்பான சர்மத்திற்கு உதவிகரமாக இருக்கு. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவுனோம் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரஃப்பான ஒரு தன்மை, வறட்சி தன்மை நீங்கி முகம் வந்து சாஃப்டாக பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டதுக்கப்புறம் கழுவி விட்டுட்டு தூய்மையான துணியில் நம்ம துடைச்சோம்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதனால் சர்மம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை பயன்படுத்தலாம். கண் கருவளையங்கள், அதாவது அந்த பிளாக் சர்க்கிள்ஸு மற்றும் கரும் புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ் எல்லாம் நம்மளுடைய சருமத்தில் இல்லாமல் நம்ம சருமம் வந்து பொலிவாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகின்றன. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கப்புறம் கழுவும் போது அது இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் ஆகியவற்றை நமக்கு வெளியேற்றிடும். ஸோ இந்த மாதிரி கெட்ட செல்களால் நம்ம சருமத்திலிருந்து வெளியேற்றும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியான ஒரு சுறுசுறுப்பான சருமம் நமக்கு கிடைக்கும். உதடு வெடிப்பு மறைந்து போவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ பெண்களுக்கு வந்து உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வெடிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். அவர்கள் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்பாகவும் குடித்து வரும்போது 2-3 நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு வந்து மறைஞ்சிரும். ஏன்னா வெந்தயம் அவங்களுடைய உடல் சூட்டை தணித்து உதடுகள் வெடிப்பை வந்து சரி பண்ணிடும். ஏன்னா வெந்தயம் வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது. தோல் நோய்கள் பிரச்சனை தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட மறைந்துவிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.